வணக்கம் விவசாயிகளே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, நெற்பயிர் பூ பருவத்துல அடிக்கக்கூடிய மருந்துக்கள் என்ன அப்படிங்கிற பத்தி தான் பார்க்க போறோம். அதாவது வந்து குலை நோய் பாதிக்காத ரகங்களா இருக்கட்டும், குலை நோய் பாதிக்கக்கூடிய ரகங்களா இருக்கட்டும், இது ரெண்டுக்கும் வந்து பூ பருவத்துல என்ன மருந்து அடிக்கணும், எந்த மருந்து அடிக்கக்கூடாது அப்படிங்கிற பத்தியும் பார்க்க போறோம். ஏன்னா நிறைய விவசாயிகள் வந்து இந்த பூ பருவத்துல அடிக்கக்கூடிய மருந்துகள் வந்து மாத்தி மாத்தி அடிச்சுறாங்க. குலை நோய்க்கு அடிக்கக்கூடிய மருந்துகளை வந்து குலை நோய் இல்லாத ரகத்துக்கு அடிக்கிறது, குலை நோய் இல்லாத ரகத்துக்கு வந்து குலை நோய் மருந்துகள் அடிக்க, இந்த மாதிரி வந்து நிறைய பேர் வந்து மாற்றி அடிக்கிறாங்க. இதனாலே ஏதாவது பாதிப்பு வருமானு கேட்டால் கண்டிப்பாக இதனாலே வந்து பயிர் பாதிப்பு வரும். நிறைய பாதிப்புகள் வந்துகிட்டு இருக்கு. அடுத்தது வந்து பூ பருவத்தில் அடிக்கக்கூடிய மருந்துகள் வந்து அளவு வந்து ரொம்ப முக்கியமானது. டோஸ் அதிகமாக போட்டு அடிக்கிறது, அதே மாதிரி வந்து எந்த நேரத்தில் அடிக்கணும் அப்படின்னு தெரியாமல் உங்கள்கிட்ட ஒரு இஷ்டத்துக்கு அடிக்க, இதனாலையும் பார்த்தீங்கன்னா நமக்கு மகசூல் இழப்பு ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையும் பாருங்கள். நம்ம Vivasaya Pokkisham சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம அடிக்கடி சொல்றது என்னன்னு பார்த்தீங்கன்னா, குலை நோய் ரகங்கள், குலை நோய் பாதிக்காத ரகங்கள், குலை நோய் பாதிக்கக்கூடிய ரகங்கள் அப்படின்னு நம்ம ஒவ்வொரு டைமும் வந்து ஒவ்வொரு வீடியோவிலையும் இந்த நெல்லுக்கு மருந்து அடிக்கிறதா இருக்கட்டும், பூவுக்கு மருந்து அடிக்கிறதா இருக்கட்டும், இது எல்லாத்துலேயுமே அழுத்தி சொல்லுவோம். அதோட காரணங்கள் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் குலை நோய் பாதிக்கக்கூடிய ரகங்களுக்கு வந்து அந்த குலை நோய் பாதிப்பை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய மருந்து அடிக்காமல் வேற மருந்துகள் எது கொடுத்தீங்கனாலும் அந்த குலை நோய் வந்து உங்களுக்கு சுத்தமாக கண்ட்ரோலே ஆகாது. அதனால வந்து உங்களுக்கு மகசூல் இழப்பு ஏற்படும்னா கண்டிப்பாக மகசூல் இழப்பு பெரிய அளவில் ஏற்படும். அதே மாதிரி வந்து குலை நோய் மருந்துகள் சேர்க்கும் போது வந்து ஒரு குறிப்பிட்ட சில மருந்துகள் வந்து அளவு வந்து கம்மியாக அடிக்கணும். நீங்கள் எல்லாமே வந்து ஒரே ஈவனாவோ இல்லை கூட போட்டு ஒரு சில ஏரியாவெல்லாம் பார்த்தீங்கன்னா லிட்டரு கணக்குல எல்லாம் மருந்து கொடுத்து அடித்து பயிரெலாம் வந்து சுத்தமாக வந்து காஞ்சு போய் கருகி போய் போய்கிட்டு இருக்கு. அது பூ பருவத்தில் அடித்து பூவே பார்த்தீங்கன்னா கருகி போகுது. இந்த மாதிரி நிறையா பிரச்சனைகள் வருது. அடுத்தது வந்து குலை நோய் பாதிக்காத நெல் ரகத்தில் குலை நோய்க்கு உண்டான மருந்து கொடுத்தா அதனாலையும் வந்து பயிர்கள் செவந்து போகிறது, கருகி போகிறது, பயிர்கள் அப்படியே வந்து உட்காந்து போகிறது, விளைஞ்ச கதிர் மாதிரி போகிறது, இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வரும். ஒருத்தவங்களுக்கு வந்து காய்ச்சல் அடிக்குது அப்படின்னா அந்த காய்ச்சலுக்கு உண்டான மருந்து கண்டிப்பாக கொடுக்கணும். அந்த காய்ச்சல் அடிக்கிறதுக்கு வந்து நீங்கள் மருந்தே கொடுக்கலைன்னா அந்த காய்ச்சல் சரியாகாது. சப்போஸ் வந்து ஒருத்தவங்களுக்கு காய்ச்சலே இல்லை, அவங்கள வந்து காய்ச்சல் மருந்து கொடுத்தீங்கன்னா அந்த காய்ச்சலே இல்லாத உடம்புல அந்த காய்ச்சல் மருந்து கொடுத்தா அது என்ன பண்ணும், நம்ம உடம்பை தான் அஃபெக்ட் பண்ணும். அந்த மாதிரி தான் வந்து பயிரும். நீங்கள் குலைநோய் பாதிக்காத ரகத்துக்கு வந்து குலைநோய் மருந்து கொடுத்தீங்கனாலும் பயிரை பாதிக்கும். குலைநோய் பாதிக்கக்கூடிய ரகங்களுக்கு குலைநோய் இல்லாத மருந்து கொடுத்தீங்கனாலும் அந்த நோய் கேட்காது, அதனாலே உங்களுக்கு மகசூல் இழப்பு ஏற்படும். இது ரொம்ப முக்கியமானது. இல்லை குலைநோய் பாதிக்கக்கூடிய ரகம், குலைநோய் பாதிக்காத ரகம் அப்படின்னு எப்படி பிரிக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேக்சிமம் வந்து இப்போ இருக்க சுச்சுவேஷன்ல அதாவது வந்து சன்ன நெல் ரகம், எந்த ரகமாக இருந்தாலும் சரி, bpt, வெள்ளை ponni, இந்த மாதிரி சன்னா நெல் ரகம் எது இருந்தாலுமே அது எல்லாத்துலேயுமே வந்து இந்த குலை நோய், அஞ்சு விதமான குலை நோய் வந்து கண்டிப்பாக வருது. அதனால பூ பருவத்தில் வந்து சன்ன ரகம் அப்படின்னாவே குலை நோய் மருந்து கண்ணை மூடிட்டு அடிச்சிருங்க. ஏன்னா வந்து அது எல்லாத்துலேயுமே மேக்ஸிமம் வந்து தொண்ணூறு பர்சன்டேஜ் சன்ன நெல் ரகத்தில் தான் வந்து அதிகமாக குலை நோய் பாதிப்பு வருது. அதுக்கடுத்து வந்து குண்டு நெல்லில் வந்து குலை நோய் பாதிப்பு வராதா அப்படின்னு கேட்டிங்கன்னா, குண்டு நெல்லில் வந்து தேடி எடுக்கக்கூடிய நெல் ரகங்கள் இருக்குது. அதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா ponmani ப்ளஸ் வந்து குறிப்பிட்ட சில ரகங்கள் ஐஆர் இருபது இந்த மாதிரி ஒரு சில ரகங்களில் மட்டும்தான் குலைநோய் பாதிப்பு வந்து பெரிய அளவில் வராத நெல் ரகங்களாக இருக்குது. கோ நாற்பத்தஞ்சு இந்த மாதிரி ரகங்களே வந்து குலைநோய் பாதிப்பு வராது. கோ ஐம்பத் ஐம்பத்தி ஒன்று, கோ ஐம்பது இந்த மாதிரி ரகங்களையும் பார்த்தீங்கன்னா குலைநோய் பாதிப்பு வந்து பெரிய அளவில் வராது. அதனால வந்து குலைநோய் பாதிக்கக்கூடிய ரகங்கள் வந்து மேக்சிமம் சன்ன நெல் ரகம்னா குலைநோய் வந்து பாதிக்கக்கூடிய ரகங்கள். உங்களுக்கு வேற ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது, நான் பயிர் பண்ணியிருக்கிற நெல் ரகத்தில் வருமா வராதா அப்படிங்கிறது சந்தேகங்கள் இருந்தாலும் டிஸ்பிளேல தெரிகிற வாட்ஸ்அப் நம்பர் தான். இதில் வந்து உங்கள் பயிர் என்ன பயிர், எவ்வளோ நாள் பயிர், இதில் வந்து குலைநோய் பாதிக்குமா பாதிக்காதா, என்ன ரகம் அப்படிங்கிற டீட்டெயில் அனுப்புனீங்கன்னாவே நீங்கள் இதை வந்து தெரிஞ்சுக்கலாம், குலைநோய் பாதிக்குமா பாதிக்காதான்னு. இப்போ குலைநோய் பாதிக்கக்கூடிய ரகங்களுக்கு என்ன மருந்து கொடுக்கறது, குலைநோய் பாதிக்காத நெல் ரகங்களுக்கு என்ன மருந்து கொடுக்கறது அப்படிங்கிறது வந்து ரொம்ப முக்கியமானது. குலைநோய் பாதிக்கக்கூடிய நெல் ரகத்தில் வந்து வரக்கூடிய பிரச்சனைகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நார்மலாக வந்து குலைநோய் பாதிக்கக்கூடிய நெல் ரகத்தில் ஐந்து விதமான குலைநோய் வரும். அதுல இந்த கழுத்து குலைநோய் வரும், நெல் கலர் மாறுறது, இந்த மாதிரி விதங்களில் குலைநோய் பாதிப்புகள் கண்டிப்பாக வரும். இதுக்கு வந்து என்ன மருந்து கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ட்ரை சைக்ளோசோல் வந்து நூற்றி இருபது கிராம் ஒரு ஏக்கருக்கு, அது கூட வந்து டிபிகோனசோல் இருபத்தி அஞ்சு புள்ளி ஒம்பது பர்சன்டேஜில் வரும். இது வந்து ஒரு ஏக்கருக்கு வந்து நூறுலேருந்து நூற்றம்பது எம்எல். அது கூட வந்து ப்ரொப்னோபாஸ் ப்ளஸ் சைஃபர் இது வந்து ஒரு ஏக்கருக்கு வந்து நூறு எம்எல். இது கூட பதிமூணு ஜீரோ நாற்பத்தஞ்சு வந்து அரை கிலோவில இருந்து முக்கால் கிலோ, இதுக்கு மேலே கண்டிப்பாக கொடுக்கவே கூடாது. இது எல்லாமே வந்து அளவு ரொம்ப முக்கியம். இதில் வந்து நீங்கள் ஏதாவது அளவு மாற்றியோ இல்லை கூட கொடுத்தா இன்னும் எனக்கு வந்து நல்ல கண்ட்ரோல் இருக்கும்னு நினச்சிங்கனாலோ, அல்லது வந்து பதிமூணு ஜீரோ நாற்பத்தஞ்சுன்னா அதிகமாக கொடுத்தா எனக்கு இன்னும் வந்து நெல் நல்லா வெயிட்டு கொடுக்கும், அடி வரையும் முத்தும் அப்படின்னு நினச்சிங்கனாலும் இதில் வந்து ஸ்க்ராச்சஸ் வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. இது ஃபீல்டு லெவலில் பார்த்துட்டு இந்த டோஸு தான் கொடுக்கணும், இவ்வளோ அளவு தான் கொடுக்கணும் அப்படிங்கிறத கரெக்டாக சொல்லிட்டு இருக்கேன். இதை வந்து மாற்றி கொடுக்காதீங்க. அளவு அப்படின்னா குறைஞ்சாலும் பிரச்சனை இல்லை, ரொம்ப அதிகமாக ஏற்றி கொடுத்துடாதீங்க. இந்த அளவில் கொடுங்க. ரொம்ப குறைஞ்சிச்சுனாலும் பயிருக்கு ரிசல்ட் இல்லாமல் போகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அதனால இந்த அளவில் கரெக்டாக கொடுங்க. இது மூணு கொடுக்க, இது நாலும் கொடுக்கறதுனால என்னென்ன நன்மைகள், ஒவ்வொரு மருந்து என்னென்ன வேலை செய்யுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ட்ரைசைக்ளோசோல் ப்ளஸ் டெபிகோனசோல் இது ரெண்டும் வந்து ட்ரைசைக்ளோசோல் வந்து குலை நோய் கேட்கும், ப்ளஸ் வந்து டெபிகோனசோல் வந்து இதுவும் சேர்த்து கொடுக்கறதுனால குலை நோய் நல்லா கண்ட்ரோல் இருக்குது. அழுகல் கருகல் அந்த மாதிரி பிரச்சனை வராது, எடப்பழ பிரச்சனை வராது, நெல் நல்லா கலராக பாலிஷாக இருக்கும். ப்ரொப்பனபாஸ் வந்து நூறு எம்எல் தான் கொடுக்கணும், கால் லிட்டர் கொடுக்கக்கூடாது. கால் லிட்டர் கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக ஸ்க்ராச்சஸ் வரும். கண்டிப்பாக வந்து நூறு எம்எல் தான் கொடுக்கணும். இது வந்து எது கொடுக்குறதுனா கதிர்நாவாய் பூச்சிக்காண்டி கொடுக்குறது. பதிமூணு ஜீரோ நாற்பத்தஞ்சு எதுக்காண்டி கொடுக்குறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நெல் வெயிட்டுக்காண்டி, நெல் நல்லா அடி வரையும் முத்துறதுக்கு, பதர் வராமல் இருக்கிறதுக்காண்டி தான் பதிமூணு ஜீரோ நாற்பத்தஞ்சு கொடுக்குறது. இதான் வந்து குலை நோய் பாதிக்கக்கூடிய நெல் ரகத்தில் கொடுக்கக்கூடிய மருந்துகள். அடுத்தது வந்து குலை நோய் பாதிக்காத நெல் ரகத்தில் கொடுக்கக்கூடிய மருந்துகள். இது என்ன கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் வந்து டிப்பிகோனசோல் இருபத்தஞ்சு புள்ளி ஒம்பது பர்சன்டேஜில் வர வந்து ஒரு ஏக்கர் கால் லிட்டர், அல்லது வந்து ப்ரொபிகோனசோல் கால் லிட்டர். இது ரெண்டில் ஏதாவது ஒன்று வந்து ஏக்கருக்கு கால் லிட்டர். அது கூட வந்து எம் ஃபார்ட்டி ஃபைவ் வந்து ஒரு ஏக்கருக்கு வந்து கால் கிலோ. அது கூட வந்து ப்ரொப்பனபாஸ் ப்ளஸ் சைஃபர் இது வந்து ஒரு ஏக்கருக்கு கால் லிட்டர். இது கூட வந்து பதிமூணு ஜீரோ நாற்பத்தஞ்சு வந்து அரை கிலோவில் இருந்து முக்கால் கிலோ இதுக்குள்ளே தான் கொடுக்கணும். இதை தாண்டி கொடுக்காதீங்க. இது என்னென்ன நோய்கள் கேட்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டிப்பிகோனசோல் வந்து நெல் கலருக்கு நல்லா இருக்கும். அதே மாதிரி வந்து நெல் நல்லா முத்துறதுக்கு, ப்ளஸ் வந்து நெல்லில் கருப்பு நெல், அந்த ஈ கருப்பு அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க, அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வராது. அதுக்கு நல்லா கண்ட்ரோல் இருக்கும். இது கூட எம் ஃபார்ட்டி ஃபைவ் சேர்த்து கொடுக்கறதுனால என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா, அந்த நெல்லில் எடப்பழம் அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வருது. இது ரெண்டு காம்பினேஷனில் போயில எடப்பழ பிரச்சனையும் நமக்கு வராது. அதுக்கடுத்து வந்து ப்ரொப்னபாஸ் சைஃபர் வந்து இதுக்கு ஏக்கருக்கு கால் லிட்டர் கொடுக்குறோம் அப்படின்னா இதில் ஸ்க்ராச்சஸ் வராது. ஏக்கருக்கு கால் லிட்டர் கொடுத்தா தான் வந்து உங்களுக்கு அந்த கதிர்நாவை பூச்சி இந்த மாதிரி இதுகளுக்கு வந்து நல்லா கண்ட்ரோல் இருக்கும். இதுக்கு வந்து ஏக்கர் கால் லிட்டர் கொடுத்தாலே போதும். இது கூட வந்து பதிமூணு ஜீரோ நாற்பத்தஞ்சு வந்து நெல் வெயிட்டுக்கு அடிவரை முத்துறதுக்கு பதர் வராமல் இருக்கிறதுக்கு அது வந்து ஏக்கருக்கு வந்து அரை கிலோவிலேருந்து முக்கால் கிலோ இது மட்டும் சேர்த்து கொடுங்க. இது கொடுத்தீங்கனாலே போதும். உங்கள் வயலில் வந்து குலை நோய் பாதிக்கிற ரகங்களாக இருக்கட்டும், குலை நோய் பாதிக்காத ரகங்களாக இருக்கட்டும், சரியான அளவில் இது கொடுத்தீங்கன்னாவே போதும். இதில் வந்து உங்களுக்கு மருந்துகள் ஏதாவது தேவை, உங்கள் பகுதிகளில் வந்து மருந்துகள் மாற்றி கொடுக்குறாங்க கிடைக்கல அப்படின்னாலும் W W W dot Vivasaya Pokkisham dot com இதுலையும் போய் நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கிறலாம். இதில் வந்து குலை நோய் பாதிக்கிற ரகம், குலை நோய் பாதிக்காத ரகம் அப்படின்னு தனித்தனியாக இருக்குது. செட்டாகவே மருந்து இருக்கும். நீங்கள் வேணுங்கிற மருந்தை ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். அல்லது வந்து டிஸ்பிளேல தெரிகிற இந்த நம்பருக்கு வந்து கால் பண்ணி வந்து நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். சரி விவசாயிகளே, நான் சொன்ன தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். நம்ம Vivasaya Pokkisham சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ என்ன போடலாம் அப்படிங்கிற கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி விவசாயிகளே, வாழ்க தமிழ்.